Welcome to my channel. இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது மஹிந்திராவின் புதுசாக வந்த XUV 3XO பற்றி தான். இதுதான் XUV 300இன் புதிய அவதாரம். அதாவது XUV 3XO stylish, smart and safe compact XUVயாக கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு லுக்லேயே வைரலானது XUV 3XO. இதில் C shaped LED DRLs, dual tone roof, bold front grille, connected LED tail lamps, stylish new alloy wheels இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. இது ஒரு Compact XUV, ஆனால் லுக்கில் செம கெட்டிக்காரன். மஹிந்திரா இந்த முறை டெக்லையும் கைவிட்டுடலை. 10.25 inch touch screen, 10.25 inch digital cluster, Harman Kardon sound system, segment first panoramic sunroof, wireless Android Auto, Apple CarPlay, voice commands and 65+ connected features. இது எல்லாமே பட்ஜெட்டில் இவ்வளோ ஃபீச்சர்ஸ் கொடுக்கறது ரொம்ப அதிர்ச்சியான ஒரு விஷயந்தான். இதோட இன்ஜின் அண்ட் பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா 1.2 litre turbo petrol and 1.2 litre TGDI turbo petrol கொடுத்துருக்காங்க. இதில் வந்து 1.5 லிட்டர் டீசலும் கொடுத்துருக்காங்க. இதோட transmission 6 speed manual AMT and 6 speed torque converted automatic. அப்புறம் mileage 20+ kilometre per litre வரைக்கும் கொடுத்துருக்காங்க. பர்ஃபார்மன்ஸ்லேயும் எக்கனாமிக்லேயும் இது ஒரு நல்ல காம்போ. இதோட Safety ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா 6 airbags, ABS, EBD ESC, 360 degree camera, level 2 ADAS, அதாவது autonomous features, hill hold, TPMS, ISOFIX, இது எல்லாமே ஒரு காம்பேக்ட் எக்ஸ்யூவிக்கு கிடைக்கக்கூடிய மேக்ஸிமம் லெவல் சேஃப்டியாக தான் இதில் கொடுத்துருக்காங்க. அண்ட் XUV 3XO வந்து 9 வேரியன்ட்ஸில் வரப்போகுது. MX1, MX2, MX2 Pro, MX3, MX3 Pro, AX5, AX5L இந்த மாதிரி வேரியன்ட்ஸில் கொடுக்குறாங்க. இதோட லான்ச் வந்து ஆல்ரெடி ஆயிருச்சு. ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 7.49 லேக்ஸ்லேருந்து இருக்கும். இதோட டாப் எண்டு வந்து 13.99 லேக்ஸ் வரைக்கும் வரும் இது. ஆக மொத்தத்தில் Mahindra XUV 3XOவில் Style இருக்குது, Tech இருக்குது, Safety இருக்குது, பட்ஜெட்டுக்கும் சூப்பரான ஒரு இதுதான். இந்த Compact XUV செக்மெண்ட்டில் ஹுண்டாய் வெனோ, நெக்ஸான், ப்ரீஸா எல்லாத்தையுமே நேரடியாக ஒரு டஃப் கொடுக்கறதா தான் இருக்குது இந்த மஹேந்திரா தயாராக இருக்குது. உங்களுக்கு XUV 3XO பிடிச்சிருந்ததுன்னா கீழே எனக்கு Comment பண்ணுங்கள். அப்படி என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you.